தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் கிட்ட வந்து ஆடிட்டர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நீங்க எல்லாத்துக்குமே போஸ்டிங் கொடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஐடி பண்ணும்போது நீங்க அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டீங்கல்ல, நாங்க செஞ்சிடறோம், பிஸியில வந்து மறந்துட்டோம், இனி மறக்க மாட்டோம், நாங்க எல்லாமே பர்ஃபெக்டா செஞ்சிடுவோம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம நமச்சி வராங்க. நமச்சி வந்து என்னமாப்பான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நமச்சி கேட்டதுமே வந்து இந்த மாதிரி ஆடிட்டர் வந்து என்னை வந்து இப்படி பண்ண சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து இப்போதைக்கு எல்லாத்துலயுமே வந்து குவாலிஃபைடா இருக்கிறது யாரு? எல்லாத்துலயுமே குவாலிஃபைடா இருக்கிறது நம்ம கார்த்திக் தானே. கார்த்திக்கு மட்டும் இந்த மாதிரி பதவி கொடுத்துட்டேன்றாங்க. இல்லடா, அவன் இப்போ வரைக்கும் சின்ன பிள்ளைத்தனமா வந்து சின்ன சின்ன விஷயத்த எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு கொடுக்கறதான்றதை நான் யோசிச்சுதான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு நமச்சி கிட்ட வந்து தமிழ் சொல்றாங்க. இதை வந்து நம்ம அர்ஜுனோட ஸ்பை வந்து கேட்டுட்டு நேரா அந்த விஷயத்த போயிட்டு நம்ம ரொம்பவே சந்தோஷமா அர்ஜுன் கிட்ட சொல்றாங்க. அர்ஜுன் வந்து மாமா நம்ம நினைச்ச மாதிரி நடக்க போகுது, என்ன மாப்பிள்ள சொல்ற? ஆமா, கார்த்திக் வந்து எதுவும் என்னால கொடுக்க முடியாது, கார்த்திக் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா நம்ம நினைச்சபடி நடக்க போகுதா? ஆமா, அந்த மாதிரி தான் நடக்க போகுது, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதை வச்சு நான் கார்த்திகை எப்படி வெளியே எடுத்துட்டு வரணுமோ நான் எடுத்துட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம கார்த்திக் கிட்ட போயிட்டு நான் சொல்ற மாதிரி சொல்லுன்னு சொல்லிட்டு அர்ஜுன் ஒரு பிளான் சொல்றாங்க. அதே மாதிரி போயிட்டு அங்க இருக்க ஸ்டாஃப் வந்து கார்த்திக் சார் அடுத்த ஜிஎம் நீங்க தான், உங்களை தான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ண சொல்லியிருக்காருன்னு சொன்னதும் ரொம்பவே சந்தோஷமா நம்ம தமிழ் வந்து சொன்னதை கேட்டு நினைச்சது ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு நம்ம கார்த்திக் வந்து வசு கிட்ட சொல்றாங்க. நான் கூட அண்ணாவை என்னவோ நினைச்ச வசு, ஆனா அண்ணா எனக்காக இவ்வளோ உதவி செய்யறாரு, நான் கூட அண்ணா என் மேல கோவமா இருக்காரே நல்லா நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி அவர் பண்ணுவாரு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வசு சொல்றாங்க, நான் தான் சொன்னேன் இல்லைங்க, எப்பவுமே வந்து மாமா உங்களுக்காக எல்லாமே ஃபேவர் பண்ணுவாரு, அவரை பத்தி உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்றாங்க. நான் கூட அண்ணாவை என்னவோ நினைச்சேன், அண்ணா எனக்காக இதை செய்யறாருன்னு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க கார்த்திக். அடுத்ததான் நம்ம தமிழ் வந்து வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சரஸ்வதிக்கு தான் பொறுப்பு கொடுப்பாங்க, ஏன்னா படிச்சு முடிச்சுட்டு அந்த பதவியில போயிட்டு நீ உட்காரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம சரஸ்வதி வந்து எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு டேலண்ட் இல்லை, இப்ப எல்லாத்துலயும் டேலண்டா இருக்கிறது கார்த்திக் தான், கார்த்திக் தான் அந்த பதவி கொடுக்கணும், அதுதான் ரொம்பவே டிசர்வ் ஆன ஆளு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க கார்த்திக் எல்லாரும். அப்ப நம்ம தமிழ் வராங்க. தமிழ் வந்ததை நமச்சி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நமச்சி சொன்னதை வந்து நான் இப்ப சொன்னேன் கார்த்திக்கு கொடுக்கறேன்னு நான் சொல்லவே கிடையாது, கார்த்திக் இப்ப வரைக்கும் அவனால ஒரு மெச்சூர்டா இருக்க முடியல, அவனுக்கு நான் ஏன் பதவி கொடுக்கணும், எல்லாமே யோசிச்சுதான் முடிவு எடுக்கணும், என் மனசுல இருக்க அதை நாளைக்கு தான் சொல்ல போறேன், அது வரைக்கும் எல்லாரும் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இதை கேட்டது கார்த்திக் ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாங்க. அடுத்ததான் ஆஃபீஸ்க்கு வரும்போதும் மச்சான் நில்லுங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுன் வெளியே வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்டேன் உன்னை வந்து அங்கே போஸ்டிங் கொடுக்க போறாங்க, சேர்மேன் ஆக்க போறாங்க நல்லா கேள்விப்பட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கார்த்திக் எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பார், உன்னுடைய அண்ணா எப்பவுமே உன்னை ஒரு அடிமையாக்கணுன்றது தான் அவங்களுடைய எண்ணம். ஆனா நான் அப்படி கிடையாது, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ என்னுடைய ஃப்ரெண்டு, தயவு செஞ்சு நீ என் கம்பெனிக்கு வா, உனக்கு நான் சேர்மேன் போஸ்டிங் கொடுக்குறேன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நமிச்சு கேட்டுறாங்க. நமிச்சு வந்து கார்த்திக் கூட அர்ஜுன் என்ன பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்ப நமச்சி போயிட்டு நம்ம தமிழ் கிட்ட சொன்னா அர்ஜுனுக்காக கார்த்திக் அந்த பதவி கொடுப்பாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.